ஹாய் நண்பா, எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் உங்கள் சந்துரு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கும் நண்பா. நானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கேன். OnePlus 12R நான் வந்து திருப்பி கொடுத்துட்டேன். அதாவது யூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு மாதம் யூஸ் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஒத்து வரலனால திருப்பி கொடுத்துட்டு இந்த Xiaomi 14 civiயை வந்து வாங்கியிருக்கேன். ஏன் கொடுத்தேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ OnePlus அதுக்கு முன்னாடி நம்ம என்ன வாங்கினோம், Samsung Galaxy S23 FE இதை வந்து வாங்கியிருந்தோம். அதில் எனக்கு பிடிக்கலை அப்படின்றது வந்து அந்த இன்டோர் லைட் கண்டிஷனில் என்னோட வீடியோ எடுக்கும் போது, அது பேக் கேமரா இருக்கட்டும் ஃப்ரண்ட் கேமரா இருக்கட்டும், வீடியோ எடுக்கும் போது அந்த புள்ளி புள்ளியாக நாய்ஸுன்றது தெரியுது. ஸோ இதுக்கு முன்னாடி வச்சிருந்த OnePlus 70 எனக்கு தெரியலை அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸோ கேமராக்காண்டி தான் நம்ம அந்த ஃபோனையுமே வந்து திருப்பி வாங்கிட்டு எனக்கு செட் ஆகலைன்னு கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் தான் OnePlus 12R. OnePlus 12Rல back கேமராவில் எடுக்கிற ஃபுட்டேஜ், அதாவது கம்ப்ளீட்டாக கேமரா ரிவ்யூ வந்து எப்படி இருக்குன்றதை வந்து நான் பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். நீங்களே பார்த்துருப்பீங்க OnePlus 12Rல எப்படி இருந்துச்சு அப்படின்னு, லோ லைட்டில் எப்படி இருக்குது, டே டயத்தில் எப்படி இருக்குது, ஃபோட்டோஸ் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் கேமராவில் தான் நான் மோஸ்ட்லி வீடியோ எடுப்பேன். இப்போ கூட Xiaomi 14 civiல ஃப்ரண்ட்டில் ரெண்டு கேமரா இருக்கும், 32 32. அதில் அல்ட்ரா வைடில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நான் ஆப்ஜெக்ட் கொண்டு போனால் ஆட்டோ ஃபோக்கஸ் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்லேயே நம்மளால் 4K 60 FPS வரைக்கும் வீடியோ எடுக்க முடியுது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து எனக்கு பெட்டராக தெரிஞ்சு. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வச்சிருக்க ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா 512 GB Snapdragon 8 Gen 3s processor பார்த்திங்கன்னா உள்ளே யூஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லை நான் பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு செகண்டரி தான், கேமரா வந்து சூப்பர்பாக இருக்கணும் அப்படின்றப்ப எனக்கு ஃப்ரண்ட் கேமராலே 4K 60 FPS ultra வைடோடு வரும்போது vlog எடுக்கும் போது அதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ OnePlus 12Rல என்ன பஞ்சாயத்து ஆச்சுன்னா, பேக் கேமராவில் ப்ரைமரி 50 மெகாபிக்சல் கொடுத்துருப்பாங்க வித் OISோட, அல்ட்ரா வைடு 8 மெகாபிக்சல், டெலிஃபோட்டோலாம் கிடையாது, 2 மெகாபிக்சல் மேக்ரோ தான். செல்ஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 16 மெகாபிக்சல் கொடுத்துருப்பாங்க. அந்த 16 மெகாபிக்சலில் எடுக்கிற ஃபோட்டோஸ் சூப்பர்பாக இருக்கும். நான் அதை அட்டாச்மெண்ட்டும் நான் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் உண்மையிலே சூப்பராக இருக்கும். லைவாக பார்க்கும்போது விட அதுக்கப்புறம் சற்று அடுத்துனதுக்கப்புறம் ஒரு ப்ராசஸிங் ஆகிட்டு கேலரியில் நீங்கள் வியூ பண்ணும்போது ஸ்கின் டோனு, பேக்ரவுண்டு, HDR எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பர்பாக பக்காவாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் பேக் கேமராவில் எடுக்கிற ஃபோட்டோஸுமே சூப்பர்பாக இருக்கும். ப்ரைமரி கேமரா எடுக்கிற 4K வீடியோவுமே பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. இதில் எங்கே பஞ்சாயத்து வருது அப்படின்னா, ஃப்ரண்ட்டில் வீடியோ எடுக்கும் போது அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, டைனாமிக் ரேஞ்சுன்றது சுத்தமாக இல்லை. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா எனக்கு செல்ஃபி கேமராவில் ஒரு மாதிரி ஒரு ஈர்ப்பு இல்லாத மாதிரி, என்னோடய தேவைக்கு அது பூர்த்தி பண்ணாத மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம தெரிஞ்ச கடையில் யாழ் மொபைல்ஸ் மீனாட்சி பஜாரில் இருக்காங்க. அவங்க வந்து எப்பயுமே வாட்ஸ்அப் இன்ஸ்டாலெல்லாம் ஸ்டோரிலாம் போடுவாங்க. அப்போ தான் Xiaomi 14 civi செகண்ட்ஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் நான் வாங்கினேன். 512 GB வேறு. ஸோ ஃப்ரண்ட் கேமராக்காகவே முக்கியமாக Xiaomi 14 civiக்கு அப்கிரேட் பண்ணிப்போம். OnePlus 12Rல பாசிட்டிவையும் நான் சொல்லிடுறேன். பேட்ரி பெர்ஃபார்மன்ஸ் அடித்து தூக்குது, கல் மாதிரி நிற்கிது. 5500 mAh battery கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 110 வாட்ஸ் நினைக்கிறேன். 100 வாட் சார்ஜ் பண்ணும்போது ஸ்பீடாகவும் சார்ஜ் ஏறிடும். பேட்ரி லைஃப் கல் மாதிரி நிற்கும். ஹெவி யூஸராக இருந்தாலும் சரி, எடிட்டிங் நீங்கள் வாங்கினாலும் சரி, சூப்பர்பாக நிற்கிது. பேட்டரியில் குறைய சொல்ல முடியாது. அதே மட்டும் இல்லாமல் டிஸ்பிளே, கர்வ் டிஸ்பிளே, நல்ல ஒரு பிரைட்டான டிஸ்பிளே, டேரக்ட் சைனில் கூட சூப்பராக இருக்கும். டிஸ்பிளே கிளாரிட்டி பக்கா, ஏதாவது மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸ், ஆடியோ கிளாரிட்டி எல்லாமே சூப்பர்பாக இருக்கும். டிசைனும் பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் வச்சிருந்த 8 GB RAM, 128 GB storage. So battery, display, மல்டிமீடியாக்காலாம் வாங்கினீங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். கேமிங்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக Snapdragon 8 Gen 2 கொடுத்துருப்பாங்க. கேமிங்குமே நீங்கள் ஃபுல் எக்ஸ்ட்ரீம் கிராஃபிக்ஸ் வரைக்கும் வச்சு விளாட்லாம். பப்ஜியில் எக்ஸ்ட்ரீம் 60 FPS வரைக்கும் ஃப்ரேம் ரேட் சப்போர்ட் பண்ணும், பக்காவாக இருக்கும். எனக்கு கேமராவில் ஃப்ரண்ட் கேமரா அல்ட்ரா வைடு எனக்கு சாட்டிஸ்ஃபைடே இல்லை. ப்ரைமரி கேமரா மட்டும் நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ oxygen OS 15 வேறு வந்திருக்கு, ரிவ்யூ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் மேக்ஸிமம் நீங்கள் நிறையா பேர் இன்னும் நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பட் கண்டிப்பாக oxygen 15 review video நம்ம சேனலில் போடுறேன். பட் நான் இப்போ OnePlus 12R use பண்ணலை. எனக்கு அது வந்து செல்ஃபி கேமரா ஃபோட்டோ சூப்பராக இருக்குது, வீடியோன்னு வரும்போது சாட்டிஸ்ஃபைடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் பேக் கேமராவில் அல்ட்ரா வைட்லலாம் 4K support ஆகாது, 60 FPS. Primary camera மட்டும்தான் 4K 60 FPS support ஆகும். ஒரு லென்ஸ்லேருந்து இன்னொரு லென்ஸ் வந்து சுவிட்ச் பண்ண முடியாது. பட் இதில் எனக்கு ஃப்ரண்ட் கேமரா நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. இப்போ ஒன்றும் இல்லை, நான் இப்போ 1x மாற்றுறேன், மாற்றிட்டேன்னா இப்போ என் ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபோக்கஸ் ஆகிடுச்சா? இப்போ என் கையை பாருங்கள் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுதா? இப்போ என் ஃபேஸுக்கு வரும், ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆயிரும். அந்த எக்ஸ்போசஸ் லெவலுமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரெக்ட் ஆயிரும். இல்லை நான் அந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக லாக் பண்ணிட்டேன் அப்படின்னா அது மாதிரி கரெக்டாக ஒரு இதில் ஸ்டேபிளாக பார்த்தீங்கன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே என்னால் ultra wide 0.8x, 1x, 2x இப்படின்னு நான் என்னால் மாற்றிக்க முடியும். ஸோ இந்த ஒரு செட்டிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுதான் ஒரு க்ரியேட்டருக்கு வேணும். ஒரு வீடியோ எடுக்கும்போது சைமல்டேனியஸாக ஆங்கிள் மாற்றுறது, ஃப்ரண்ட்லேயே வ்ளாக் எடுக்கும்போது நல்ல ஒரு அவுட் தரது. ஸோ இது எனக்கு தேவைன்றனால நான் Xiaomi 14 civi வாங்கினேன். ஸோ இதில் எனக்கு பெர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருக்குது. இப்போ பப்ஜிலாம் கேம் ஏற்றி பார்த்தேன், என்ன சொல்கிறது, 19 FPS 90 FPS வரைக்கும் கேம் பிளே கிடைக்கிது. எக்ஸ்ட்ரீம் ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த செட்டிங்ஸில் வச்சு தான் அல்ட்ரா HDR support பண்ணுது. இல்லை யூஸ் பண்ண ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Snapdragon 8s Gen 3, 8s Gen 3. So நல்லா இருக்குது. 512 GB வேறு. எனக்கு ஸ்டோரேஜ் பற்றின கவலை வேணாம். இன்னும் ஒரு இதில் வரைக்கும் வச்சு ஏற்றி எடிட் பண்ணி விளாண்டுக்கலாம். ஒரு 3-4 மாதம் கழித்து கூட ஸ்டோரேஜ் ஃபுல்லாக அதுக்கப்புறம் லேப்டாப்பில் மாற்றிக்கலாம். இது மாதிரி வச்சு இந்த OnePlus 70 இருக்கட்டும், OnePlus 12Rலாம் ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்க மாற்றிக்கிட்டே இருப்பேன். டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே போயிருப்பேன். இல்லாட்டி தேவையில்லாத ஃபுட்டேஜை டிலீட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ OnePlus 12R எனக்கு செட் ஆகலை. மற்றபடி நீங்கள் மீடியா கன்சப்ஷன், கேமிங்கு, பேட்டரி லைஃப்க்காக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக OnePlus 12R வாங்கலாம். இன்னொரு நிறைய பேருக்கு பயம் என்னென்னா, oxygen OS 15 update வந்தால் பண்ணவா ப்ரோ, பண்ணால் கோடு உழுகுதா ப்ரோன்னு கேட்குறீங்க. ஸோ இப்போதைக்கு பண்ண வேணாம். ஏன்னா அது இப்போ தான் வந்திருக்கு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 1.5 மாதம் போட்டோம். நிறையா ஃபீட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகும். நானும் ஏதாச்சும் அப்டேட் வந்தால் கொடுக்குறேன், எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையான்றதை. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அப்டேட் பண்ணுங்கள். பட் நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் எந்த ஒரு லேகுமே கிடையாது. oxygen 15 கிடையாது சொல்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு எதாக இருந்தாலும் அப்டேட் பண்ணுங்கள். அப்புறம் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் கோடு இருந்துச்சுன்னா அவனும் பார்க்க மாட்டேன், நம்மளும் பார்க்க மாட்டேன், நமக்கு தான் மனவேதனையோடு தெரிய வேண்டியதாக இருக்கும். ஸோ இதுதான் நிலவரம். ஸோ OnePlus 12R நான் விற்றதுக்கான காரணம் front selfie camera, video performance, அந்த அல்ட்ரா வைட், இது மட்டும்தான். மற்றபடி அந்த கேமரா எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ஃபோட்டோலாம் சூப்பராகவே வந்துச்சு. ஸோ ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நீங்கள் யாராவது OnePlus 12R use பண்ணுறீங்களா அப்படின்றதே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். யாராச்சும் Xiaomi 14 civi use பண்ணுறீங்கனாலும் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் சூப்பர் சூப்பராக வந்துகிட்டே இருக்குது. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, thank you, bye bye.